ஆபாச படம் பார்த்தா உடனே மெயில் வரும். ஒரு எச்சரிக்கையை இப்ப வந்து Sylendra Babu அவர்கள் வெளியிட்டிருக்காங்க. வாங்க நடந்தது என்னங்கிறத வாங்க இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
சைபர் குற்றவாளிகள் இப்போ சமீபத்தில் மெயில் அனுப்பிட்டு இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற மக்களே ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. உங்களுக்கு ஒரு மெயில் வரும். இந்த மாதிரி நீங்க உங்களுடைய கம்ப்யூட்டரை பயன்படுத்தி உங்க ஐபி அட்ரஸை பயன்படுத்தி இன்டர்நெட்ல ஆபாச படம், குறிப்பாக குழந்தைகள் சம்பந்தப்பட்ட ஆபாச படங்கள் எல்லாம் நீங்க பார்த்துருக்கிறீங்க. இதை வந்து சிபிஐ கண்டுபிடிச்சிருக்கு. உங்க மேல இப்போ டெல்லி போலீஸ் வழக்கு பதிவு பண்ணியிருக்கிறாங்க. RAW கூட உங்களை வாட்ச் பண்ணுது. எனவே நீங்க இன்னும் 24 மணி நேரத்துக்குள்ள இதுக்கான விளக்கத்தை நீங்க எங்களுக்கு கொடுக்கணும். இல்லாட்டா உங்க மேல உடனடியாக நாங்கள் நடவடிக்கை எடுத்துருவோம் அப்படிங்கிற ஒரு மெயில் உங்களுடைய அபிஷியல் மெயில் ஐடியிலையோ பர்சனல் மெயில் ஐடி, குறிப்பா நீங்க எங்கேயாவது வேலை பார்க்கறதாக இருந்தால் உங்க வேலை பார்க்கக்கூடிய இடத்துல ஒரு மெயில் ஐடி இருக்கும், அபிஷியல் மெயில் ஐடி. அது இன்டர்நெட்ல இருக்கும், அது ஓப்பன் சோர்ஸ். அதுல இருந்து எடுத்து உங்களை அனுப்புவாங்க. நீங்க பதறி அடிச்சு கொண்டு போய் ஒரு பதில் கொடுத்துட்டீங்க அல்லது விளக்கம் கொடுத்துட்டீங்கன்னா தொடர்ந்து உங்களை பயமுறுத்தி உங்களை மிரட்டி உங்கள்கிட்ட இருந்து ஆரம்பத்தில் ஒரு 5 லட்ச ரூபா கொடுங்க அப்படின்னு ஏமாத்துவான். அதுக்கு பிறகு உங்களை தொடர்ந்து மிரட்டி உங்களை கைது பண்ணிடுவோம், இல்லை சிபிஐக்கு சொல்லி கொடுத்துருவோம் அப்படிங்கிற மாதிரி மிரட்டி தொடர்ந்து உங்கள்கிட்ட இருந்து பணம் பறிமுதல் பண்றதுக்கு இந்த கும்பல் முயற்சி பண்ணும். எனவே யாராவது உங்களுக்கு இந்த மாதிரி நீங்க ஆபாச படம் பார்த்துருக்கிறீங்க, எனவே உங்க மேல வழக்கு இருக்கு, உங்களை வந்து வாட்ச் பண்ணியிருக்கிறாங்க, சிபிஐ வாட்ச் பண்ணுது அப்படின்னு Delhi police commissioner Sanjay Arora IPS அவர் அனுப்புற மாதிரியே இந்த கடிதம் வருகுது. ஸோ அப்படி வந்தது அப்படின்னா நீங்க இக்காரணத்தை கொண்டும் இதை செட்டப் பண்ணாதீங்க, இதை நம்பாதீங்க, இதை நம்பி அவனுக்கு ஒரு பதில் கொடுக்காதீங்க, ஒரு விளக்கம் கொடுக்காதீங்க. இந்த நோட்டீஸை நீங்க இக்னோர் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. இந்த மாதிரி மெயில் வந்ததுன்னா அதை பிளாக் பண்ணிடுங்க. ஆனால் இந்த மெயில் வர்ற மாதிரி உங்களுக்கு வாட்ஸ்அப்ல வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இது ஒரு புது மெத்தட் அப்படிங்கிற முறையில வாட்ஸ்அப்லயோ மெயிலையோ இது போல ஒரு மெசேஜ் வந்ததுன்னா உஷாரா இருங்க, அவனோட தொடர்பு கொள்ளாதீங்க, பதில் கொடுக்காதீங்க.